Hi viewers, இந்த வீடியோவில் UG TRB BRT எக்ஸாமுக்கான தகவல். இது வந்து Certificate verification போகிற கேண்டிடேட்ஸ்க்கான தகவல். இது இதில் வந்து விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இந்த அனெக்ஷர் 1 அனெக்ஷர் 2 அப்படின்னு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டு காப்பி வந்து கண்டிப்பாக சப்மிட் பண்ணோம். ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்களோ அதுபடி பண்ணுங்க. ஸோ இன்றைய தினம் போனவங்க சொன்ன ஃபீட்பேக் பிரகாரம் வந்து நம்ம சொன்ன தகவல் தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ணுறது. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு காப்பி வந்து ரொம்ப ஒரு மஸ்டான விஷயம். ப்ளஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வந்து அவங்க என்ன என்க்ளோஸ் பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக தேவை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பாடம் அழைப்பு சான்றிதழ் சரிப்பதற்கான அழைப்பு கடிதத்தில் உள்ளபடின்னு கேட்டிருக்காங்க. சான்றிதழ் சரிப்பதற்கு எண் 4 அதை கொடுக்கணும். பதிவு எண், அப்ளிகேஷன் நம்பர், அதேமாதிரி passport photo attest by gazetted. So இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஃபோட்டோவில் வந்து நம்ம சைன் வாங்குவோம் பாருங்க, ஸோ அந்த ஒரு இதுதான். ஸோ அது மாதிரி நீங்கள் சைன் வாங்கிக்கணும். ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நேமு, அட்ரஸ்ஸு என்ன பண்ணுதோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 10த்தோட இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து எல்லாமே கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கிங்க. கரெக்டாக ஃபில் பண்ணிக்கிட்டு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து இது ரொம்ப தேவை. ஆக்சுவலாக வந்து இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே தான் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Certificate verification நம்ம ஆல்ரெடி வந்து அப்ளிகேஷன் நம்ம போட்டாலும் எல்லா ப்ராசஸும் பண்ணாலும் எந்த வேற வேலையும் ப்ரைவேட் வேலையாலும் சரி கவர்மெண்ட் வேலையாலும் சரி அந்த இடத்துல போய் கண்டிப்பாக நம்மளோட இன்ஃபர்மேஷனாக ஒரு ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்றது தான் எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன், எல்லாத்தோட ரூல்ஸ். ஏன்னா நம்ம இந்த ஃபர்ஸ்ட் நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம மனநிலை இந்த ஒரு பேஸில் வந்து நம்ம பண்ணியிருந்திருப்போம். பட் அட் ப்ரெசன்ட் லெவலில் இது எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக நம்ம சுய விவரங்களை வந்து கரெக்டாக நம்ம வந்து பண்ணுறோமா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக தான் இது வந்து அந்தந்த ஸ்பாட்லேயே பண்ண தர வேண்டிய விஷயம். ஆனால் பட் இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெப்சைட்லேயே கொடுத்துட்டாங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேவா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த இடத்துல உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுத்து ஃபில் பண்ணுற வருஷம் அந்த ஒரு இதை வந்து அவங்க வந்து அந்த டைம் வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு முன்னாடியே உங்களுக்கு எல்லாத்தையுமே இதை வந்து கொண்டு வர சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஃபில் பண்ணிட்டு போங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த கேட்டகரி 1 to 4லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு இதை வந்து ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போங்க, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு சரி, டிஎன்பிஎஸ்சி எந்த ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் போனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அனெக்சர் 1 2 வந்து இந்த ஃபார்மா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வந்து அவங்க சுய விவரத்தை வந்து அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட்ஸில் அந்த ஒரு சூழ்நிலை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணி அவங்கள்ட்ட கொடுக்கணும். அதுக்காக தான் அந்த மெயினாக வந்து இது ஃபில் பண்ண சொல்கிறது. இது முன்னாடியே வந்து பண்ண சொல்லியிருக்காங்க.
மேபி வந்து ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக அவங்க எதுவும் பண்ணலாம். ஏன்னா வந்து மேல ஜூன்ல வந்து அப்பாயின்மெண்ட் கம்பல்சரி இருக்கு, மே மந்த்ல முடிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு ஷெடியூல் வந்து இருக்கிறதுனால மேபி வந்து இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக கம்ப்ளீட்டாக அந்த ப்ராசஸ் எல்லாமே அவங்க சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனெக்சர் 2 அதே தான் சேம். ஓகேங்களா? Identification certificate. So இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். முன்னாடி கொடுத்த பயோடேட்டா வந்து அங்கே போய் தான் ஃபில் பண்ண சொல்லுவாங்க. பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி நம்ம எடுத்து போட விஷயம் தான். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 காப்பீஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்ன போஸ்ட்ன்றதை அவங்களே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் இது மிக இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிவி ஒன்லின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. நீ அட் ப்ரெசென்ட்ல சிவி வந்து நடக்கும்போது இதை வந்து நீங்கள் சைன் பண்ண ஒரு விஷயம். ஓகேங்களா? அதே மாதிரி என்ன signature of the candidate to be sign before the verification officer during the CV only. அதான் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயம். முன்னாடி இதை இந்த இடத்துல வந்து சைன் பண்ணக்கூடாது. ஓகேவா? பின்ன பயோடேட்டான்றது சுய விவரத்தை நீங்கள் அந்த டைம்ல எழுதணும். ஆனால் பிஃபோராகவே அவங்க ஃபில் பண்ணி எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இந்த இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டைம்ல தான் இந்த இதை வந்து சைன் பண்ண தவிர அதர்வைஸ் வந்து இதை நீங்கள் சைன் பண்ணக்கூடாது. ஸோ அதை வந்து ரொம்ப மைனூட்டாக யூஸ் பண்ணுக்குங்க. ஆஸ் யூஷுவல் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நார்மலான உங்கள் name, roll number, application number, photo இதை பற்றி தான் அவங்க கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால வந்து என்ன அவங்க கேட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. ஏதாவது டவுட்டு அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கால் பண்ணி டிஆர்பி ஹெல்ப் லைன்ல கூட கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். இல்லை அப்படின்னா இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டாக இருக்கவங்கள்ட்ட அவங்கள்ட்ட கேட்கலாம். நம்ம இதை பற்றி நம்ம தெளிவாக சொல்கிறோம். பட் இதை விட உங்களுக்கு பெஸ்ட்டு ஏதாவது ஒரு அட்வைஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கரெக்டாக மைன்யூட்டாக கேட்டுட்டு கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிட்டு போங்க. ஏன்னா இங்கே எல்லாமே அந்த இடத்துல போய் யார்ட்டையுமே கெசட்டட் ஆஃபீஸில் போய் நம்மளால சைன் வாங்க முடியாது. அங்கே யாரும் நம்மளுக்கு தெரியாது. ஓகே, சென்னையில் வந்து நம்மளுக்கு யாருக்கும் தெரியாது. ஸோ அப்படின்ற பட்சத்தில் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிட்டு போங்க. 2 காப்பி இல்லை 3 காப்பி அப்படி நம்ம எத்தனை காப்பி எடுத்துகிட்டு போனாலும் ஒரே காப்பி ஃபர்ஸ்ட் காப்பியில் நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணீங்களோ அதே மிஸ்டேக் தான் எல்லா காப்பிலையும் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால வந்து ரொம்ப மைண்ட் கீப் இன் மைண்ட் அந்த ஒரு இதில் வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போங்க. சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.